ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய இறைவார்த்தை ஆதியாகமம் 43ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் முதல் 14 வசனம் வரை. இந்த வசனங்களிலே நாம் ஒரு சில காரியங்களை கற்றுக்கொள்ளப் போகிறோம். இந்த வேதத்தின் வழியாக நாம் கற்றுக்கொள்ள காரியம் என்ன அப்படின்னு பார்த்தா, முதலில் அங்கே சொல்லப்படுகிறது 11ஆம் வசனத்தில், அதற்கு அவர்கள் தகப்பனாகிய இஸ்ரவேல், அப்படியானால் ஒன்று செய்யுங்கள், இந்த தேசத்தின் உச்சிதமான வஸ்துக்களில் கொஞ்சம் பிசின் தைலமும் கொஞ்சம் தேனும் கொஞ்சம் கந்த வர்க்கங்களும் வெள்ளை போளமும் தெரபிந்து கொட்டைகளும் வாதுமை கொட்டைகளும் உங்கள் சாக்குகளில் போட்டு அந்த மனுஷனுக்கு காணிக்கையாக கொண்டு போய் கொடுங்கள். யாக்கோபு தன் பிள்ளைகளிடத்தில் சொல்கிறான். இந்த வரலாறு உங்களுக்கு தெரிந்திருக்கும். என்ன சொல்கிறான் என்று சொன்னால், நீங்கள் தானியம் வாங்குவதற்காக எகிப்துக்கு போகும்போது அங்கே அதிபதியாக இருக்கிற யோசேப்புக்கு நீங்கள் உச்சிதமான காணிக்கை கொண்டு போங்கள் என்று சொல்கிறார். வாழ்க்கையில் என்னைக்குமே பிறருக்கு கொடுக்கும்போது நல்ல பொருட்களை கொடுக்க கற்றுக்கொள்ள வேண்டும். பொதுவாக மனித இயல்பு என்ன அப்படின்னா, ஒரு ஏழைக்கு உதவி செய்யும்போது, இல்லைன்னு சொன்னால் யாருக்கோ ஒருவருக்கு நம்மிடத்தில் உதவி கேட்டு வரும்போது நம்மிடத்தில் வேண்டாம் என்று நாம் ஒதுக்கி வைக்கிறவைகளை தான் கொடுப்போம் இல்லையா? ஒருத்தங்க ட்ரெஸ் கேட்டு வராங்கன்னா பழைய ட்ரெஸ்ஸை கொடுப்போம். பிள்ளைங்க ட்ரெஸ்ஸில் கேட்டாங்க அப்படின்னா நம்முடைய குழந்தைகளுக்கு உபயோகப்படுத்த முடியாத ட்ரெஸ் எது இருக்கோ அதை தூக்கி கொடுப்போம். ஆனால் இங்கே யாக்கோபு என்ன சொல்கிறான்னு சொன்னால், உச்சிதமான முதன்மையான பொருட்களை கொண்டு போங்கள். இதில் இன்னொரு செய்தியும் இருக்குது. உலக பிரகாரமான மனிதனுக்கே உச்சிதமானதை கொண்டு போக வேண்டும் என்று சொன்னால் தேவனுக்கு நாம் எப்படி காணிக்கை கொடுக்க வேண்டும்? அநேக நேரங்களிலே நாம் கொடுக்கிற காணிக்கை எப்படிப்பட்ட காணிக்கையை நாம் ஆலயங்களிலே படைக்கிறோம், இதை நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். கடவுளுக்கு கொடுத்தாலும் சரி, மனுஷனுக்கு கொடுத்தாலும் சரி, சிறந்ததை கொடுக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இது முதல் காரியம். இரண்டாவது, இந்த பகுதி நமக்கு இன்னொரு காரியத்தை கற்றுத்தருகிறது.
12ஆம் வசனத்தில் வாசியுங்கள். பணத்தை இரட்டிப்பாய் உங்கள் கைகளில் கொண்டு போங்கள், சாக்குகளின் வாயிலே திரும்ப கொண்டு வந்த பணத்தையும் கொண்டு போங்கள், அது கை பிசகாய் வந்திருக்கும். அழகாக சொல்கிறான். ஏன்னா ஏற்கனவே இவங்க எகிப்துலேருந்து தானியம் வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. வரும்போது இவங்க கொண்டு வந்த சாக்குக்குள்ளே இவங்க கொண்டு போன பணத்தை வச்சு யோசேப்பை அனுப்பிட்டான். இப்போ இவர்கள் தகப்பன் வந்து சொல்கிறாங்க, இப்படி நாங்கள் தானியம் வாங்க போன பணத்தையும் எங்கள் சாக்குக்குள்ளே வச்சு அனுப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி கொண்டு சொல்கிறாங்க. இப்போ யாக்கோபு சொல்கிறான், அது கைப்பிசகாய் வந்திருக்கும், அதனால் திரும்ப போய் கொடுத்துருங்க அப்படின்றான். சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் மற்றவர்கள் உடைய பொருட்கள் ஏதாவது நம்மகிட்ட வந்துருச்சு அப்படின்னா தெரியாமல் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க கையில் கொண்டு கொடுக்குற பழக்கம் நமக்கு இருக்கணும். அதாவது மிக சுருக்கமாக சொல்லணும்னா, மற்றவர்களுடைய உடைமைகளுக்கு நாம் என்றைக்குமே ஆசைப்படக்கூடாது. அதுதான் அங்கே சொல்லப்படுற காரியம். இந்த யாக்கோபுடைய பழைய வாழ்க்கை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படுற ஒரு வாழ்க்கை தான் அவனுடைய வாழ்க்கை. சொந்த அண்ணனுடைய உடைமைகளை பறிச்சுக்கிட்டான் இல்லையா? ஆனால் இப்போ சொல்கிறான், அடுத்தவங்க உள்ளது நமக்கு வேண்டாம், அது கைப்பிசகாய் வந்திருக்கும், கொண்டு போய் கொடுத்துருங்க அப்படின்றான். அப்போது முதல்ல நம்ம கற்றுக்கிற காரியம், மற்ற மனிதர்களுக்காக இருந்தாலும் சரி, கடவுளுக்காக இருந்தாலும் சரி, கொடுக்கிறதை சிறந்ததை கொடுக்க வேண்டும். இது முதல் காரியம். ரெண்டாவது, மற்றவர்களுடைய உடைமை மீது நம்ம ஆசைப்படவே கூடாது. அது நமக்குரியதே அல்ல. அடுத்தவங்க பொருளை என்ன செய்யக்கூடாது, என்றைக்குமே இச்சிக்க கூடாது, வைத்து கொள்ளக்கூடாது. கொண்டு போய் என்ன செய்யணும், கொடுத்து விட வேண்டும். இதில் இன்னொரு செய்தியே இருக்குது, என்ன தெரியுமா? அவனுடைய வாழ்க்கையில் வயதாக வயதாக அவனுடைய வாழ்க்கையில் அந்த செயல்பாடும் என்ன செய்கிறது, மாறுகிறது. பழைய யாக்கோபு, சின்ன வயசு யாக்கோபு எப்படி இருக்கிறான்? அடுத்தவனுக்குள்ளதான் அபகரிக்கிற யாக்கோபா இருக்கிறான். ஆனால் வயது முதிர்ந்த போது அவன் என்ன செய்கிறான், அப்படி செய்யக்கூடாது, அடுத்தவருக்குள்ளதை அவங்கக்கிட்ட கொண்டு கொடுத்துருங்க. அப்போது என்றைக்குமே அடுத்தவங்க பொருளுக்கு என்ன செய்யக்கூடாது, ஆசைப்படவே கூடாது. தெரியாமல் நம்மகிட்ட வந்துட்டாலும் கொண்டு போய் கொடுக்க பழகி கொள்ள வேண்டும். நமக்கு தான் கிடச்சி போச்சு, இது கடவுளாக கொடுத்ததுன்னு சொல்லி என்ன செய்யக்கூடாது, நம்ம அப்படியே என்ன செய்யக்கூடாது, வைத்து கொள்ளக்கூடாது. நமக்குரியது நமக்குரியது, பிறருக்குரியதை நமக்குரியதாக்க ஒரு நாள் என்ன செய்யக்கூடாது, நினைக்கக்கூடாது. இது ரெண்டாவது. மூன்றாவது 14ஆம் வசனத்தில் வாசியுங்கள். அங்கே சொல்லப்படுகிறது, அந்த மனிதன் அங்கிருக்கிற உங்கள் மற்ற சகோதரனையும் பென்யமீனையும் உங்களுடன் அனுப்பிவிடும்படிக்கு சர்வ வல்லமுள்ள தேவன் அவன் சமூகத்தில் உங்களுக்கு இரக்கம் கிடைக்க பண்ணுவாராக. இது நமக்கு இந்த வசனத்தோட இது தெரியும். ஏன்னா ஏற்கனவே இவங்க எகிப்துக்கு தானியம் வாங்க போகும்போது அங்கே சிமியோனை பிடிச்சு கட்டி வச்சிட்டாங்க. நீங்கள் வந்து ஊருக்கு போயிட்டு நீங்கள்லாம் உண்மையானவங்க தானா அப்படின்னா, ஊரில் ஒரு சகோதரன் இருக்கான்னு நீங்கள் சொல்கிறீங்க, பென்யமீன்ங்கிற ஒரு இளைய சகோதரன் இருக்கான்னு சொல்கிறீங்க, அவனை நீங்கள் கூட்டிகிட்டு வந்தால் நீங்கள் உண்மையானவங்க நம்பி இவனையும் நாங்கள் அனுப்பிடுவோம் அப்படின்னு சொன்னதுனால இப்போ இங்கே யாக்கோபு என்ன சொல்கிறா, தேவன் உங்களுக்கு இரக்கம் செய்வார். நன்றாய் வாசிக்க நீங்கள் அந்த வேதத்தை கூர்ந்து வாசிக்கணும். இதுக்கு முன்பாக நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா 9ஆம் வசனத்தில் அங்கே யூதா அவனுக்கு உத்தரவாதம் கொடுக்குறான், ரெண்டு பேரையும் கூட்டு வர்றது ஏன் பொறுப்பு அப்படிங்கிறான். ஆனால் இந்த யாக்கோபு அவனை நம்பலை. யூதா ரெண்டு பேரையும் கூட்டு வந்துடுவான் அப்படின்னு சொல்லி நம்பலை. அவன் சொல்கிறான், சர்வ வல்லமுள்ள தேவன் இரக்கம் பாராட்டுவாராக. வேதம் தெளிவாக சொல்லுகிறது, நாசியில் சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் தேவன் மீது பற்றுதலாய் இருப்பதே நலம் என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். இங்கே யாக்கோபு தேவன் மீது நம்பிக்கை வைக்கிறான். அருமையானவர்களே, 3 பாடங்களை கற்றுக்கொள்கிறோம். முதல் பாடம், யாருக்கு எதை கொடுத்தாலும் முதன்மையானதை கொடுக்க கற்றுக்கொள்ளுங்கள். இரண்டாவது, பிறருடைய உடைமைகளுக்கு என்னைக்குமே ஆசைப்படாதிருங்கள். மூன்றாவது, தேவன் மீது நம்பிக்கை உள்ளவர்களாயிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.